ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடூரமான ஒரு நாளுங்க. என்னென்னா நாற்பத்தி எட்டு டிகிரிங்க, ஃபார்ட்டி எயிட் டிகிரி ஆயிடுச்சு. ஸோ எத்தனை மணி வரைக்கும்னா மூணு மணி வரைக்கும் இந்த நாற்பத்தெட்டு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, ஆறு மணி வரைக்கும். சரிங்களா? நான் ஒரு மணிக்கு ஆரம்பிச்சது ஆறு மணி வரைக்கும், ஆறு நாலு மணி வரைக்கும் நினைக்கிறேன் சம்திங். அவ்வளோ நேரம் அந்த ஃபார்ட்டி செவன்லேயே ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலேயே தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அப்படியே ஃபார்ட்டி த்ரீ அப்படி குறையுது. பயங்கர வெயில் அடிக்கு. நான் ரெண்டு பாட்டில் தண்ணிங்க இப்போ எந்திரிச்சதுலேருந்தே ரெண்டு பாட்டில் தண்ணி குடிச்சிட்டேன். இப்போ ஒரு பாட்டில் ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். கையெல்லாம் சுடுது, இதில் வைக்க முடியல. க்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சிருச்சு. உடனே ஒரு புது க்ளவுஸ் வாங்குறதுக்கு சொல்லியிருந்தேன், சூப்பர்வைசர்கிட்ட சொல்லியிருந்தேன். தாரேன் இருக்காப்புல, ஸ்டாக் வந்தோடனே தந்துருவாப்புல. ஆனால் ஓட்ட முடியல. இப்படி நம்ம வண்டி ஸ்பீடாக போகும்போது அந்த காற்று கையில் படும்போது சுடுது. அப்படியே ரூமில் படுக்க முடியல, ரொம்ப வெ வெக்க சார். ஏசி ரெண்டு ஏசி ஓடினாலுமே ரூம் வெக்கையாக தான் இருந்துச்சு. கொடூரமாக இருக்குது. இந்த இதுலலாம் சிக்னலில் வெயிட் பண்ண முடியாதப்பா, கொஞ்சம் விரட்டி போயிட்டு பிடிச்சிட வேண்டியதான்.
சின்ன வயசுல இருந்த ஒரு ஆசை, ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட target.
Hello guys, welcome back to our channel. நான் உங்கள் ரைடர் சூர்யா, Saudi Arabia ரியாத்லேருந்து இந்த வீடியோ. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுட் டெலிவரி ஜாபில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நல்ல வேலை, நல்ல சம்பளம், நான் நல்லா இருக்கேன் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டோட. ஸோ நம்ம வீடியோஸை பார்த்துட்டு தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. அதை விட்டுட்டு நம்ம வீடியோ பார்த்துட்டு இவரும் அங்கே நல்லா இருக்காரு, நம்மளும் அங்கே போனால் நல்லா இருப்போம்னு சொல்லிட்டு இந்த வே இந்த வேலைக்கு வேறு ஏதாவது ஏஜென்ட்ஸை காசை கட்டிட்டு இங்கே வந்து கஷ்டப்படாதீங்க. ஸோ இது வந்து நான் இந்த வேலைக்கு ரெக்கமெண்ட் யாரையுமே பண்ணல. ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள், இன்ஃபர்மேஷன் தெரியாதது தெரிஞ்சுக்கிங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிங்க. மற்றபடி இந்த வேலையை பார்த்துட்டு நீங்களும் வரணும்னு நினைக்காதீங்க, சரிங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி வந்து எடுத்தோடனே ஒரு பயங்கர நகைச்சுவை. நம்ம வந்து பத்து மணிக்கு செக்ஷன் புக் பண்ணுவோம், சரிங்களா? அப்போ நான் இன்றைக்கி ஒரு இன்றைக்கி ரொம்ப ஹீட். ஆல்ரெடி நான் வீடியோ ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி தான் ஃபார்ட்டி எயிட் டிகிரிங்க. ஸோ பயங்கரம்னா பயங்கரமான ஹீட்டு. நம்ம ரூம் வந்து வெக்கே ஆகிட்டு, ஏசி ஓட்டினாலுமே ரூம் ரொம்ப வெக்கையாக இருந்து ஒழுங்காக தூக்கம் வரல. அதனால் நான் ஒரு ரெண்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் நல்லா தூங்கிட்டேன். பத்து மணிக்கு செக்ஷன் புக் பண்ணோம், நான் ஒரு ஒரு மணி வரைக்கும் நல்லா தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டரைக்கு வந்தேன், ரூம்லேருந்து ரெண்டரைக்கு தான் வெளியே வந்தேன். ஏன்னா நல்ல வெயில், முடியல, அவ்வளோ வெக்கன வெக்க ரெண்டு பாட்டில் தண்ணிக்கு மேலே குடிச்சிருப்பேன். ஸோ வந்து செக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். செக்ஷன் பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சு. ஏன்னா நான் ரெண்டு மூணு மணி வரைக்கும் தான் செக்ஷன் போட்டிருந்தேன். பத்து மணிலேருந்து மூணு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் அஞ்சு மணிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி போட்டிருந்தேன். கடைசியில் பார்த்தா செக்ஷன் முடிஞ்சிருச்சு, நகைச்சுவாக போயிருச்சு. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டல் போயிட்டுருக்கேன், ஒரு பெங்காலி ஹோட்டல். அங்கே போய்ட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே நான் அடுத்த செக்ஷன் மால்காலை போட்டிருந்தேன். ஸோ அப்படியே மால்காலை போய் லாகின் பண்ணிட்டு ஒர்க் ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஸோ நேற்று நம்ம அவ்வளோ ஸ்ட்ரகிளில் இருந்துமே, போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், அவ்வளோ ஸ்ட்ரகிளில் இருந்துமே நம்ம நேற்று வந்து பார்த்திங்கன்னா எட்டு எட்டு ஆர்டர் எடுத்திருப்போம் அஞ்சு மணி நேரத்தில்.
ஏன்னா அவ்வளோதான் டைம் இருந்து நம்மளுக்கு கடைசியில் கூட ரெண்டு ரெண்டு ஆர்டர் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு ஆர்டர் கடையில் பொருள் இல்லை, இன்னொரு ஆர்டர் பெருசு. ஸோ அவ்வளோ இதுவும் பண்ணி கடைசியில் எட்டு ஆர்டர் எடுத்தேன். ஏதோ பிரச்சனை இல்லை நேற்று. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு பதினஞ்சாவது எடுக்கணும். அதனால் இன்றைக்கி சாப்பிட்ட உடனே இறங்கிட வேண்டியதான் வேலையில். ஸோ மால்கால தான் நம்மளோட ரெண்டாவது செக்ஷன். ஸோ எவ்வளோ கிலோமீட்டர் தெரியுமா இருக்குது? பதினெட்டு கிலோமீட்டர் இருக்குங்க. இப்போ நம்ம இருக்கிறதுலேருந்து மால்கா போனோம்னா பதினெட்டு கிலோமீட்ரு. அங்கே போய் தான் லாகின் பண்ணணும், இல்லைன்னா லேட் லாகின் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம இன்னைக்கு காலையில் ஒரு செக்ஷனில் அஞ்சு மணி நாலு மணி நேரம் லேட் லாகின் பண்ணியிருக்கோம். ம் கிராஸ் பண்ண பிறகு இண்டிகேட்டர் போட்டான் பார்த்தீங்களா, அதுதான் கெத்து. அது மூளை வளர்ச்சி இல்லை, வேற என்ன பண்ண. லேட் லா லேட் லேட் ப்ராசஸாக இருக்காரு. இது ரேம் பத்தலன்னு நினைக்கிறேன். ஏரியாவெல்லாம் பார்த்தா என்ன மனுஷங்க வாழ்கிற மாதிரியா இருக்கு. ஏதோ இப்போதான் வார் நடந்து போர் நடந்த மாதிரி இருக்கு. ஏரியாவே அப்படிதாங்க இருக்கு. அமைதியாக இங்க இருங்க, ஒரு மாதிரி இருக்கு, பார்க்க கொடூரமாக இருக்கான். நான் ஒரே ஒருத்தனை பார்த்துருக்கேன்ப்பா, அதுவும் நடந்து வரான். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அப்புறம் எப்படி கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த இங்கே இருங்க, இந்த பில்டிங்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது உடச்சி போட்ட மாதிரி இருக்குது. இந்த பெரிய வார் நடந்து பாம்லாம் போட்டு உடச்ச மாதிரி உடச்சி விட்ருக்காங்களே. இங்கே இருங்க, இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஸோ ஒரு ஆர்டரு அதை கொண்டாந்து கொடுத்தாச்சு ஒரு ஆர்மி பேஸ்க்கு. அதை நான் ஏன் வீடியோவில் காமிக்கலன்னா அங்கே ஃபோனே யூஸ் பண்ண விடான்னு போட்டிருக்கு. அப்புறம் நம்ம கேமரா வச்சுருக்கோம் சொல்லி வச்சுருந்தா பிடிங்கிருவான்னு சொல்லிட்டு கேமரா கலத்தி பேக்கில் வச்சிட்டேன். இது ஏதோ இந்த பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் ஒர்க் பண்ணுறவங்களோட ஏரியா மாதிரி இருக்குது. அந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் வேலை பார்த்துட்டு வந்து அவங்கள லேபர்ஸை தக்க வைக்கிற கேம்பஸ் ஏரியா மாதிரி இருக்குது. நாங்கள் தூரமாக பார்க்குற எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் ஹவுஸு, கீழே மேலே கீழே மேலேன்னு கண்டெய்னர் ஹவுஸாக இருக்குது. இது பாருங்க, இந்த உள்ள பாருங்க, எம்மா பார்க்கவே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
A few minutes later.
இப்போ என் கண்ணுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர விலை கூடின பைக்கில் ஒரு அஞ்சு பைக் நிற்கி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Harley Davidson white colour. So அதுக்கப்புறம் இருக்க பார்த்தீங்கன்னா இந்தியன், அதுவும் இந்த ஹார்லி டேவிட்சன் டைப்பில் தான் இருக்குது. ஆனால் நம்ம இந்தியாவில் இந்த பைக் நான் பார்த்தது கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட ஃபேவரட், ஆனால் அது ஆர் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி சரிங்களா, ஆயிரத்தி இரநூத்தம்பது சிசி. ஆனால் அது ஆறு, நம்ம வந்து ஜிஎஸ் தான் சொல்லுவோம், இது ஆறுன்னு போட்டிருக்கு. அதில் ரேலி எடிஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஃப்ளை இருக்குது, அதுக்கப்புறம் ஹோண்டா ஃப்ளை தான் இருக்குது, அதுக்கப்புறம் ஹோண்டா ஃப்ளை இருக்குது. இந்த விங்ஸ், ஹோண்டா விங்ஸ் ஃப்ளை அப்படிம்பாங்க. ஸோ அது ஒரு மூணு பயங்கர காஸ்ட்லி. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஜிஎஸ், நம்ம ஜிஎஸ்ல இது R rally edition thousand two fifty. So இந்த இந்தியன் டைப் மட்டும் நான் கேள்விப்பட்டது கிடையாது. ஆனால் சேம் இப்போ இதே மாதிரி தான் இருக்குது, ஹார்லி டேவிட்சன் மாதிரி தான் அதுவும் பார்த்தீங்கன்னா சேமாக இருக்குது. யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், அந்த வண்டி இதுக்கு மட்டும் யாருக்காவது தெரியும் அப்படின்னா. ஆனால் இந்த இந்தியன் பைக் இது இங்கே தான் ஃபஸ்ட்டு பார்த்த கிடையாது, சவுதி ஐ மீன் நான் இந்தியாவில் பார்த்த கிடையாது. சவுதியில் இதுக்கு முன்னாடி நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராம்ப்ட் கிராம் ஷாஃப்ட் அந்த இது மூலமாக தான் டிரைவ் ஆகும். எதுக்குமே இது கிடையாது. இப்போ நான் சொல்கிற இந்த ஹார்லி டேவிட்சனுக்கு ஹார்லி டேவிட்சனுக்கு பெல்ட்டு, அந்த இந்தியனுக்கு கிராம் ஷாஃப்ட்டு, நம்ம ஜிஎஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா செயின். ஆமாம், ஜிஎஸ்க்கு செயின் தான். அதுக்கப்புறம் இருந்த எல்லாத்துக்குமே செயின் டைப் தான். அப்படிங்கும்போது நான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். ஆனால் அதில் இருக்க எதுவுமே பார்த்தீங்கன்னா அப் டு டென் லேக்ஸுக்கு கீழே கிடையாது. எல்லாமே நம்ம இந்தியன் ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா டென் லேக்ஸ்க்கு அபோவ் அந்த வண்டி. ஸோ அதில் மோர் தென் என்னோட கனவுல கூட நான் வாங்க முடியாதுங்கிற அளவுக்கு அது ஒரு பைக். அதில் இருந்த எல்லா பைக்குமே ஜிஎஸ் வாங்க முடியுமா? இருபத்தஞ்சி லட்ச ரூபா வாங்க முடியாது. நான் ஓப்பனாக சொல்ல, இருபத்தஞ்சி லட்ச ரூபா நான் கொடுத்து ஒரு பைக்கு வாங்கவே முடியாதுன்னா கிடையாது, வாங்கலாம். ஆனால் அது எனக்கு அந்த யூஸும் கிடையாது. அது அது வாங்கி நான் என்னோட என்னோட மணியை நான் வேஸ்ட் பண்ணுறதுக்கு ஐடியா கிடையாது. ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுத்து ஒரு பைக் வாங்கிட்டு அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் களையணும், பெட்ரோல் களையணும். டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுத்து ஒரு வண்டி வாங்குறதா இருந்தால் எல்லாமே இருக்கிறவனால தான் வாங்க முடியும், சரிங்களா? மெயின்டெனன்ஸ் பிரச்சனை இல்லாதவன் வாங்கலாம், ஃபியூல் பிரச்சனை இல்லாதவன் வாங்குறான். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களால வாங்க முடியும். ஐ மீன் அவங்களுக்கு தான் அது செட் ஆகும். நான் வாங்க முடியாதுன்னு சொல்ல, எல்லாராலையும் வாங்க முடியும், கஷ்டப்பட்டால் எல்லாராலையும் வாங்க முடியும். பட் அது வந்து யூஸ் யூஸ்லெஸ்ங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் இப்போ R R twelve fifty போட்டிருந்துல, so நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு த்ரீ டென் போதும் எனக்கு. அந்த ஏன்னா சேம் லுக் வைஸ், ஏன்னா ஆள் கொஞ்சம் ஒல்லியாக இருப்பாப்புல, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே ஒரே மாதிரி சேமாக இருந்த மாதிரி தான் எனக்கு தோணும். சேம் இதே மாதிரி இப்போ அந்த பேக் மறந்து போச்சு, சேடல் பேக்கோ சேடல் கேரியரோ இல்லை டாப் பாக்ஸோ இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணும்போது சேம் எனக்கு தெரிஞ்சு மேபி சேமாக தான் இருக்கும் லுக் வைஸ். தூரமாக நின்று பார்க்கும்போது பக்கத்தில் வந்த பிறகு தான் தெரியும் அதோட இன்ஜின்லாம் வெளியே வந்திருக்கும். என்னதான் இருந்தாலும் அண்ணன் அண்ணன் தான், தம்பி தம்பி தான்ங்கிற மாதிரி. டுவெல் ஃபிஃப்டிங்கிறது அண்ணன் தான், த்ரீ டென்னுங்கிறது தம்பி தான். ஸோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் இல்லை, இப்போ இந்த ஆர் தௌசண்ட் டூ ஃபிஃப்டிங்கிறது நான் பார்த்த கிடையாது. டுவெல் தௌசண்ட் டூ ஆமாம் twelve thousand fifty twelve thousand two fifty ah okay.